இந்த கதையில் வரும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனையே.
ஐயா, அம்மா, எதா இருந்தா போட்டு போங்கம்மா. சாப்பிட்டு 4 நாள் ஆச்சும்மா. கண்ணு தெரியாதவம்மா, ஏதாவது தர்மம் பண்ணுங்க ஐயா.
பாவம் கண்ணு தெரியாதவர் போல ஒரு 10 ரூபா போட்டு போவோம்.
ஐயா வாங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா. ஐயா நல்லா இருப்பீங்க ஐயா.
இவர் தாங்க நம்ம கதையோட ஒரு பகுதி, ராயபுரம் ராசி. இவனுடைய தொழிலே கொலை பண்ணுறதாங்க. பணத்துக்காக யாரை வேணாலும் கொல்லுவாங்க. இதோ பக்கத்தில் ஒருத்தர் பிச்சை எடுக்கிறாரு. இவர் பிறந்ததுலேருந்தே கண்ணு தெரியாதவங்க. அதனால பிச்சை எடுத்தே தான் இவருடைய வாழ்க்கையை ஓட்டுறாரு. இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
சாவுடா, யாராண்டவன் வேலையை காத்துட்டு இருக்க? சாவுடா. ராயபுரம் ராசிக்கிட்டே வா, வச்ச குறி தப்புன்னு இல்லடா. ராசிடா, ராயபுரம் ராசி, போய் சேரு.
அந்த கொலை சம்பவத்துக்கு அப்புறம் ராசி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்னதான் அரெஸ்ட் பண்ணாலும் அவன் 2 மாசம் வெளியே வந்துருவாங்க. அதாங்க அவனுடைய பவரு.
ஏய், ராசி என்ன ரிலீஸ் ஆக போறாரு. ஜல்லி ஜல்லி தான். இனிமே ஏரியால நம்ம மலப்புறைய மட்டும் பாருங்க. ஏய், இன்னும் இஷ்ட சாரி கேட்காம போற.
டேய், உங்ககிட்ட எதுக்குடா நான் சாரி கேட்கணும்? சோமாரி.
யார பார்த்து சோமாரிக்கிற? ஏய்
டேய், உன்னை விட அதிகமா சவுண்ட் விடுவோம். பங்கார்பேட்டை பால்மா தெரியுமாடா உனக்கு?
ஏய், உனக்கு வியாசார்பாடி தொகுரு தெரியுமா?
டேய், சைதாப்பேட்டை சிங்கமுத்து தெரியுமா?
ஏய், உனக்கு இடிதாங்க இடிமுத்து தெரியுமாடா?
டேய், பண்ருட்டி பன்னிமால தெரியுமாடா? சொல்றா சொல்றா, டேய் சொல்றா.
ஏ, அவன் யாருன்னு எனக்கு தெரியாதியா? உனக்கு கறிக்கடை கசாபாய் தெரியுமா?
டேய், கொட்டி வாங்க கோபாலாச்சும் தெரியுமாடா?
ஆண்டாள் குப்பம் ஆறுமுகம் தெரியுமாயா உனக்கு?
ஏ உர்றா உர்றா, டேய் உர்றா உர்றா, கும்மிடி புட்டி குஷ்மியா தெரியுமாடா உனக்கு? அதெல்லாம் உர்றா, ABCD தெரியுமாடா முதல்ல உனக்கு?
ஏ, ABCD தெரியாதுங்கிறதுனால கலாய்க்கிறியா? உனக்கு ராயபுரம் ராசி தெரியுமாயா?
ராயபுரம் ராசியா?
எங்க அண்ணன் தான் அவரு. அத வராத பாரியா.
தல, அத முதல்ல சொல்லக்கூடாதா தல? வேணாம் தல.
அந்த பயம் இருக்கட்டும். அண்ணன் பேரு கடா சும்மா மாறுதான். படே நான் வானா வானா, 2 மாசத்துல எப்படி வச்சு போட்டியானா நீ?
டேய் பச்சா, எல்லாம் கேள்விப்பட்ட உன்னை பத்தி. நல்லா தப்ப ஏரியாவில் பயங்கர தௌலத்து காமிச்சுன்னு இருந்தாம்மா. என்னடா
நோ, நீ வேறண்ணா, என்னையுமே நீ தானா மாசு. உனக்கு முன்னாடி நான் தூசுனா. இப்ப கூட 2 மாசத்துல உள்ள போயிட்டு வெளியே வந்தேனா. செம்ம கெத்துனா நீ.
பச்சா, நம்ம கெத்தாலன்னு வச்சுக்கியான் பண்ணு மாதிரி நம்மளை அப்படியே புட்டு துண்டு போயிடுவானுங்க. ஆ டேய் பச்சா, புது ப்ராஜெக்ட் ஏதாவது போடணும் சொல்லியிருந்தாரடா.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஐயா, அம்மா, தர்மம் பண்ணுங்க சாமி. சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுமா. இது அரைச்சிருந்தா போட்டு போங்கம்மா.
இந்தாப்பா. ச்சே, கண்ணு தெரியாம இருந்தால் எவ்வளோ கஷ்டம் இல்லை.
நீங்க நல்லா இருப்பீங்க தாயே.
நோ ராசி நோ, புலிக்குட்டி ஏதோ ஒன்று பாங்கணுன்றவங்க புடியாதான் புடிச்சுக்கிறானா, வர சொல்லிட்டானா?
என்னடா புடியாத புடிச்சுன்னுக்கிறேன், நான் வர சொல்ல.
புலிக்குட்டி அண்ணன் கூப்பிட்ற பேரு.
வணக்கம் ராசிண்ணா, எப்படிண்ணாக்குற?
வாடா புலிகிட்டியா, என்னடா ஏரியாவில் தொழிலாம் எப்படி போயினுக்குத, பசங்களாம் எப்படி இருக்கிறானுங்க?
எங்கண்ணா யாரோ ஒருத்தர் ஏசு ஏசுன்னு வந்துக்கிறாருண்ணா. நம்ம பிள்ளைங்க எல்லாரும் இழுத்துங்கிறாருண்ணா, தொழிலே பண்ண முடியலண்ணா. நீ வந்து கொஞ்சம் மிரட்டி விட்டுனா நல்லா இருக்கும்ண்ணா.
ஏய் என்னடா இது சப்பா மேட்ருக்கெலாம் என்ன வந்து கூட்டுனுற புலிகிட்டியா? டேய் மர்டர் கேஸுக்கு மட்டும் தானே அண்ணன் வருவான், இந்த மாதிரி சல்பா மேட்ருக்கெலாம் கூட்டுனுறியா என்னடா டேய்?
அண்ணா நீ வந்து மூஞ்ச மட்டும் காட்டு போனா அது போதும்ண்ணா. கொஞ்சம் ப்ளீஸ்ண்ணா, வாண்ணா வாண்ணா.
சரிடா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஹலோ, ஒரு நிமிஷம்,
பிரேஸ் லார்ட் தம்பி.
அதை நீங்களே வச்சுக்கோங்க. என்ன ஏரியாவில் புள்ளைங்களை எல்லாத்தையும் இது பண்ணினுங்கிறீங்களாம்மா ஏசு கீசுன்னு சொல்லிட்டு? ஏதாவது தொழில் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரே கம்ப்ளைண்டா இருக்குது. வந்தோமா வேலையை பார்த்தோமான்னு போயின்னு இருக்கணும். சும்மா புள்ளைங்களாண்ட போய் ஏசு நேசிக்கிறாரு ஏசு நேசிக்கல எல்லாம் சொல்லின்னு இருக்கக்கூடாது, புரியுதா? இனி ஒரு டைம் உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் ஏதாவது கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோங்க, தெரியும்ல, ராயபுரம் ராசி உயிர் இருக்காது, போட்டு போயினே இருந்துரும். நான் ஞாபகம் இருக்கட்டும்.
ராசி பேசி முடிச்சிட்டியா? ஒரு 2 நிமிஷம் நான் பேசலாமா?
ஹலோ, பெரிய மனுஷன் சொல்லி மரியாதை கொடுத்து பேசினுங்கிறா, என்ன பேச போறீங்க? பேசுங்க.
மதுரையில மருதநாயகன் தெரியுமா? பெரிய ரவுடி. அது வேற யாரும் இல்லை, நான் தான். என் வாழ்க்கையில பணம் இருந்துச்சு, பேர் இருந்துச்சு, புகழ் இருந்துச்சு. ஆனா இருதயத்துல சந்தோஷம் சமாதானம் எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நிமிஷமும் மரண பயத்தோட ஓடிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் என் இயேசு என்ன தொட்டாரு. என் வாழ்க்கையை முற்றிலுமே மாத்திட்டாரியா. அந்த நிலைமையில தான் நீ இருக்கிற ராசி. உன் இருதயத்தை அவருக்கு நீ கொடுத்துட்டனா பல பேருக்கு உன்னை பிரயோஜனம் உள்ள மனுஷனா மாத்திருவார். என்னை தொட்ட இயேசு உன்னையும் தொடுவார். உனக்காக நான் ஜெபம் பண்றேன், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆனா உள்ள போனவனே பிசுறு விட்டுருக்குமே அந்த ஆளுங்க.
பச்சா, என்ன யாராவது நல்லவன்னு சொல்றாங்களாடா?
ஏண்ணா என்னண்ணா ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை பச்சா, நீ வீட்டாண்ட போ, என் மனசு சரியில்லை, நான் அப்புறமா வரேன் போ.
சரிண்ணா சரிண்ணா.
ஐயா, கண்ணு தெரியாத குருடன் ஐயா நான். தர்மம் பண்ணுங்க ஐயா, ரொம்ப பசிக்குதுயா, என்னால முடியல, யாராச்சும் தர்மம் பண்ணுங்கம்மா. ஐயா, என் வேதனையை தீர்க்க இந்த உலகத்துல யாருமே இல்லையா?
இயேசு இருக்காரு. இயேசுங்கிற மெய்யான தேவனை நீ நம்பணும்னா நீ பணம் பணம் பிச்சை எடுக்கிறல்ல, அதை விட்டுட்டு உனக்கு கண்ணையே கொடுக்க அவரால் முடியும். நீ நம்புறியா?
இயேசுவா? யாருங்க? கடவுளே இல்லைன்னு. அப்படி கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அவருக்கு கண்ணே இல்லை. அப்படி ஒரு கண்ணு ஒன்று இருந்தா என்ன இந்த மாதிரி அலைய விட்டுருப்பாரா? இந்த மாதிரி என்ன குருடனா விட்டுருப்பாரா? முடியலன்னு நரக வாழ்க்கை வாழ்றேன்னு பூமியில என்னால சுத்தமா வாழவே முடியல. எனக்கு மட்டும் ஏன்னா இப்படி? நீங்களும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான். உங்களையும் அந்த இயேசு தான் படைச்சாருன்றீங்க. அப்ப என்னையும் அவர் தானே படைச்சிருப்பார். என்ன மட்டும் ஏன்னா இப்படி குருடுனா? இவ்வளவு சொல்றீங்களே, உங்க இயேசுவால என் கண் பார்வை தர முடியுமா? என்ன இது, என்னால பார்க்க முடியுது. ஐயோ, என்ன அதிசயமா இருக்கு, நம்ப முடியலையே. என்னால பார்க்க முடியுது. இயேசு எனக்கு சுகம் கொடுத்துட்டாரு. உண்மையாவே இயேசு எனக்கு சுகம் கொடுத்துட்டார். அவர் உண்மையான தேவன். அவர் எனக்கு சுகம் கொடுத்துட்டார். இனிமே நான் அவருக்காக தான் வாழ போறேன். அவர் தான் என் உண்மையான தெய்வன். நான் அவரை ஏத்துக்கிட்டு இன்னையில இருந்து, ஏன் இப்போல இருந்து நான் அவருக்காக தான் வாழ போறேன்.
No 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 Rashi no. புகழ் லைன்ல இருக்கிறாருண்ணா, உன்னால பேசணுமாண்ணா? இந்தாண்ணா.
வணக்கம் புகழ்ண்ணா. சொல்லுண்ணா.
இந்த தொழில்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாதான் உனக்கு எதுனானா நான் வருவேன், எனக்கு எதுனானா நீ வருவ.
நேராக வந்து உன்னாண்டே பேசலான்னு இருந்தேண்ணா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது ராசி. எனக்கு பணம் வந்தாகணும். நான் தில்லி கிட்ட அடிக்க சொன்னல, இந்த ப்ராஜெக்டை நீ தான் பண்ணணும்னு. இந்த தொழிலை பொறுத்த வரையும் உள்ள இறங்கிட்டா வெளியே வரவே கூடாது ராசி. ஒரு வாட்டி நீ உள்ள வந்துட்டு திருப்பி நீ வெளியே போகணும்னா உன் எதிரிங்க உன்னையே கொன்னுடுவாங்க. அப்புறம் உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் இல்லை. பாத்துக்கோ ராசி, சொல்ல வேண்டிய கடமை சொல்லிட்டேன்.
இந்த ராசி என்னைக்கு திருந்தி அந்த தொழிலை விட்டு வெளியே வந்தானோ அன்னைக்கே அவனுடைய எதிரிங்க வெட்டி போட்டாங்க. அதே சமயத்துல கொடனாயிருந்து சுகம் பெற்ற அந்த பிச்சைக்காரனாகிய அறிவழகனும் ஒரு கார் விபத்துல இறந்துட்டான். இப்போ இவங்க ரெண்டு பேருமே மரித்து தேவனுடைய நியாயத்துக்கு போறாங்க. மேற்கொண்டு பார்ப்போம்.
பா, என்ன இடம்பா இது, இவ்வளோ வெளிச்சமாகுது.
வாருங்கள் நண்பர்களே, தேவனுடைய நியாய தீர்ப்புக்காக உள்ளே பிரவேசியுங்கள். நில்லுங்கள், அவசரப்பட வேண்டாம். ராசி அவர்களே, உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணியிருக்கிற பரலோக ராஜ்யத்திற்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கலாம். நில்லுங்கள், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? அறிவழகன் அவர்களே, நில்லுங்கள். நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்கும்படியான பாத்திரவான் அல்ல. நீங்கள் பூமியில வாழும் பொழுது நீங்கள் அதற்கு உகந்ததாய் வாழவில்லை. ரட்சிப்பு பெற்றிருந்தாலும் நீங்கள் நரகத்திற்கு பாத்திரமாய் வாழ்ந்திருக்கிறதுனால பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கிற நரகத்திற்குள்ளே போங்கள்.
இல்லை, நான் ஒரு உண்மையாக தானே இருந்தேன்.
இல்லை, நீங்கள் மனதளவில் உண்மையாய் இல்லை. வெளிப்படையாக மாத்திரமே தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்தது போல நடித்தீர்கள். பெற்ற சுகத்தை நீங்கள் உண்மையாய் நன்றி செலுத்தவில்லை. தேவ தூதர்களே, அவனை நரகத்திற்குள்ளே இழுத்துச் செல்லுங்கள்.
நான் வரல, நான் வரல, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, விட்டுருங்க, வேணாம் வேணாம் வேணாம்.
அந்த ராசியை பார்த்தீங்கன்னா அவன் வாழ்ந்த கடைசி கொஞ்ச நாளில் உண்மையாக இருந்திருக்கிறான். அதனால தான் அவன் பரலோகத்துக்கு போயிருக்கான். ஆனால் இந்த கண்ணு தெரியாத அறிவழகனோ கண்ணு கிடைச்ச உடனே பாவத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தாங்க அவன் பரலோகம் போக முடியல. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கொள்றீங்கன்னா, அழைக்கப்பட்டவங்க நிறைய பேர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க கொஞ்சம் பேர் தாங்க. அதனால் அந்த தெரிஞ்சு கொள்ளப்பட்ட கொஞ்சம் பேரில் நீங்களும் ஒருத்தராக இருங்க.